Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முத்தழகு சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அந்த குழந்தைகிட்ட முத்தழகு என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, ரொம்ப கோவமாக, அதாவது செல்லமாக கோவமாக லைட்டாக எப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, நீ தானே அங்கெல்லாம் கேக்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அங்கே தானே ஜாலியாக இருந்த, நான் தூக்குனப்ப அழுதுகிட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நான் உனக்கு இன்றைக்கி பசியாற்ற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்ககிட்ட சொல்கிற மாதிரி திட்டுற மாதிரி காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா குழந்தை சிரிச்சிட்டு இருக்கு. இ- உடனே பூமிக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க நான் திட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் குழந்தை பார்த்தீங்கன்னா சிரிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆமாம்மா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக திட்டுறீங்க, அதனால் குழந்தைக்கு எனக்கே வந்து பயமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலாச்சி பேசிகிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு முத்துல உட்காந்துருக்காங்க. இவரும் வந்து கலாச்சி மாதிரி வந்து சிரிச்சு வாக்கில் பார்த்துட்டு இருக்காரு. கீழே குமிஞ்சு ஏதோ ஒர்க் பார்த்துட்டு இருக்காரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா குழந்தை சைலண்ட்டாக அம்மா அப்படிங்கிற சவுண்டில் கூப்பிட்ற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து சாக்காயிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டுருக்காங்க அம்மா அப்படின்ட்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. செம்ம ட்விஸ்ட்டாக மாறும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.